So welcome to Pugazh Academy. இந்த இடத்துல இருந்தா என்னுடைய பயணம், புகழ் அகாடமியினுடைய பயணம் தொடங்குனுச்சு. ஸோ இது வரைக்கும் எனக்கு 6000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, 6000க்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர். ஸோ உங்களுடைய பார்வை என்னுடைய சேனல் மேலே பட்டதனுடைய விளைவு தான் இன்றைக்கி நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகிருக்கிறோம். என்ன அடுத்த ஸ்டெப் அப்படின்னா மானிட்டைசேஷன் அப்படிங்கிற அடுத்த ஏர்னிங் ஸ்டெப்புக்கு நம்ம ஸ்டெப் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இனிமேல் நம்ம போட போகிற வீடியோவுக்கெல்லாம் ஏர்னிங் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ எவ்வளோ ஏர்னிங் ஸ்டார்ட் ஆகுது அதெல்லாம் நமக்கு தேவையில்லாது. சரிங்களா? இந்த அகாடமி, இந்த புகழ் அகாடமியினுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, உங்களுக்கு ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் எனக்கு தெரிஞ்ச வகையில் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். அதை கொடுத்துட்ருக்கேன், இனிமேலும் கொடுத்துட்ருப்பேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய சப்போர்ட்டை மறக்காமல் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் உங்களுடைய தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் புகழ் அகாடமி சேனல் பற்றி சொல்லுங்கள். முக்கியமாக இந்த தருணத்தில் நான் வந்து ரொம்ப நன்றிக்குரியவனா யாருக்கு இருக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய வீடியோக்கெல்லாம் தேடி தேடி dislike பண்ணுற அந்த புண்ணியவான்களுக்காகத்தான் நான் வந்து இப்போ நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன சார் dislike பண்ணுறாங்க அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. Dislike பண்ண பண்ண என்னுடைய வியூஸ் அதிகமாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் எல்லா பெருமையும் இந்த dislike பண்ண ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் சேரும்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம புகழ் அகாடமி சேனல் இனிமேல் ஏர்னிங்காக, அல்லது யூடியூப்னுடைய பார்ட்னராக, நான் ஒரு யூடியூபராக ஸ்டார்ட் ஆகிருக்கிறோம். ஸோ இந்த ஸ்டெப்பு இதோடு நின்றக்கூடாது. உங்களுடைய சப்போர்ட் தொடர்ந்து எனக்கு தேவை. தயவு செஞ்சு என்னுடைய சேனல் பற்றி எல்லாருக்கும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய புகழ் அகாடமியினுடைய பசங்கள்லாம் இதை நம்ம சியர்ஸ் பண்ணி கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. ஸோ உங்களுடைய சியர்ஸை அப்படியே வாய்ஸ் மூலமாகவே கேட்டுடலாமா? சியர்ஸ் பண்ணிடலாமே. Okay, thank you subscriber, thank you.